ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்கஆசை serial இன்றைக்கி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கல்யாணத்துக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்பி வந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ மோகினி நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா கேட்டால், இல்லை எனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படி எல்லாருமே வீட்டில் வந்து போயிடுறாங்க. அப்போ தான் ரோகிணிக்கு வந்து அந்த பிஏ வந்து கால் பண்ணுறாரு. நான் பணம் கேட்டேன், ஆனால் நீ தரவே இல்லை, அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கு வந்து 3 பவுன் நகை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் என் மாமனார் வந்து பணம் கொடுத்துருக்காரு, அதுவும் பூஜையெல்லாம் வச்சுருக்காங்க. பணம் நகை இப்படி எல்லாமே இங்கே தான் இருக்குது, உனக்கு வேணா நீ எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறா? ஆமாம் அப்படி சொல்கிறாரு. உடனே சரி நான் வரேன் சொல்லி வராரு. வீட்டில் வந்து யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்துட்டு வெளியில் போயிடுறாங்க. இப்போ வீட்டில் யாருமே இல்லை சொல்லிட்டு நகையை உள்ளே வர்றாரு. கட்டு கட்டாக அண்ணாமலை கொடுத்த பணம் அங்கே இருக்குது. அண்ணாமலை 2-3 லட்சம் கொடுத்தாரு. அப்போ 3 நகை இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து கையில் வச்சுட்டு கிளம்புறாரு. அந்த சமயம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து வந்துடுறாரு. மனோஜ் வந்த உடனே மனோஜை பார்த்த உடனே மனோஜ் வந்து யார் நீ யார் நீ திருடனா போட்டு அடிக்கிறாரு. இவர் அவளை அடித்து இவ அடித்து கடைசி ஒரு துணியை எடுத்து மனோஜ் கண்ணாடி எடுத்துகிட்டு முகத்தை வந்து மூடிடுறாரு. அதனால் யார் திருடன் அப்படி தெரியல. அவரும் பார்க்க திருட மாதிரியே ஆயிட்டாரு. நல்லா காமெடியாகவே இருக்குது சொல்லலாம். அந்த சமயம் கரெக்டாக மீனா சுருதிலாம் உள்ளே வந்துடுறாங்க. ஐயோ திருடன் வந்துருச்சான் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. மனோஜையும் வந்து திருடன் நினச்சி 2 பேருமே போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க. கடைசியாக பிஏ வந்து ஐயோ நான் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு பயந்து போய் இந்த பேக்கை கொடு அப்படி சொல்கிறாரு. மீனா வந்து தர முடியாது அப்படி சொல்லி பணம் நகையெல்லாம் வந்து அப்படியே பூஜையில் வச்சுட்டு யாராவது வெளியில் போவாங்களா அதை எடுத்து பீரோக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போகணும். அவங்க வந்து அப்படியே வந்து அவர் வந்து பிஏ வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தப்பிச்சா போதுன்ட்டு இந்த ஆளை நம்ம சும்மா விடக்கூடாது, இந்த திருடை வசமாக மாட்டிருக்கான் போட்டு அடித்து நொறுக்குறாங்க. அது மனோஜ்னு தெரியவே தெரியாது. மேலே ஏறி உட்காந்து குதிக்கையும் குதிக்கிறாங்க. பார்க்கறதுக்கே காமெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் இன்றைக்கி அந்த பக்கம் வந்து காட்டுறாங்க. அங்கே பார்வதி வீட்டில் வந்து விஜயாவும் பார்வதி வந்து இருக்காங்க. டான்ஸ் ஆடுறது ரொம்ப நாள் கழித்து அந்த ஜோடியை காட்டுறாங்க. ஒரு ரூமுக்குள்ளே போய் கொட்டி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க 2 பேரும். ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே எல்லோரும் டான்ஸ் ஆடணுன்னு முத்து வராரு. என்ன முத்து வா வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து உனக்கு மரியாதை எல்லாம் தெரிஞ்சிருக்கு, நீ கூப்பிடாட்டாலும் நான் வருவேன், கூப்பிடணுங்கிறது ஒரு மரியாதை, ஒன்றா மாதிரி ஒரு மருமக கழிச்சு அவங்க மாமியார் வீட்டில் கொடுத்து வச்சுருக்கணும். ஆமாம் ஆமாம் மாமியார் வீட்டில் அப்படி விஜயா சொல்கிறாங்க. விஜயா நீ வாயை மூடு, பாவம் எப்படி வந்து தன்னுடைய வீடாக நடித்து இந்த முத்து பண்ணுறா அப்படி சொல்கிறாங்க. வெத்தலை வாக்கு எல்லாம் வச்சு பத்திரிகை வந்து கொடுக்குறாரு. அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேச்சத்தம் கேட்குது. என்ன பேச்சத்தம் கேட்குது எட்டி பார்க்குறா. அவங்க 2 பேரும் ஒன்று டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தாங்க. அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு.
நம்மளை பார்த்த உடனே ரெண்டு பேரும் யாருமே இல்லை, ரூமுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? இல்லை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஓ அப்படியா அப்படின்றாரு. உடனே பார்வதி கூப்பிட்டு சொல்கிறாங்க. உடனே கடகடன்னு மாடிக்கு போயிடுறாங்க. இனிமேல் நீங்கள் எந்த ரூம் ப்ராக்டிஸ் பண்ணுறத ஒரு ரூம் மட்டும் வச்சுக்கோங்க, மிச்ச ரூமெல்லாம் வந்து பூட்டி வைங்க, ஏன் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆரம்பத்துலேருந்தே முத்து மீனாவுக்கு வந்து தெரியும் இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் பிரச்சனை வரும்னு தெரியும். என்றைக்கு வந்து மாட்ட போகிறாங்களோ தெரியல. இதுக்கப்புறம் எல்லோரும் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து மனோஜ் அப்படி தெரிய போது ரொம்ப கூத்தாயிடுது. ரோகிணி வந்து இதுக்கப்புறம் பிஏ வந்து கண்டிப்பாக கோவப்படுவார், என்ன வர சொல்லிட்டு நீ இப்படி செஞ்சிட்டே சொல்லி ரோகிணியை பயங்கரமாக நாளைக்கு திட்டப்படுறாரு. ரோகிணி பணம் 10 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, என்ன செய்ய போகிறாங்க தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம்.